அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஜாயின் பண்ணுறது பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு டால்பின் ஸ்ரீதர் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
சார், Erode தேர்தல் இன்னும் 2 நாட்களில் வரப்போகிறது. எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க? அங்கே நடக்கக்கூடிய களத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய குற்றச்சாட்டுகள் வருது, எப்படி பார்க்குறீங்க?
சமீப காலமாக கடந்த ஒரு 10 நாளாக சமூக வலைதளங்களில் ஒரு சில நேரம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த சமூக வலைதளங்களில் வர Erode கிழக்கு சம்பந்தமான அந்த மீம்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறைஞ்சி மிகப்பெரிய அளவில் நமக்கு ஒரு நகைச்சுவை வர்றதை நாம் பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு சில அது எதுவுமே வந்து யதார்த்தத்தை மீறினது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏதோ நகைச்சுவைக்காக அளவுக்கு அதிகமாக புனைவாக போட்டிருக்காங்கலாம் நம்ம நினைக்கவே முடியாது. ஏன்னா ஒரு அரசாங்கம் இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி 2 வருஷத்துக்குள்ளார அவங்களுடைய சாதனையை நிறையா செஞ்சுருக்கிறதா அவங்க சொல்லிக்கிறார் இல்லையா? ஓட்டு போடாதவர்கள் கூட ஏன் ஓட்டு போடலன்னு நான் வருத்தப்படணும் அப்படிலாம் சொல்கிறார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாலினாக இருந்தால் அவங்க சாதனை பண்ணியிருக்கிற சாதனை அதிகமாக சாதனை செஞ்சுருந்தாங்க இந்த மக்களுக்குன்னு சொன்னால், நாங்கள் இந்தந்த சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறோம், நீட்டை ஒழிச்சிட்டோம், நீட்டை வந்து இல்லை இப்போ நீட்டு இல்லாமல் ஆக்கிட்டோம், அது மாதிரி சொத்து வரியை குறைச்சிட்டோம், மின்சார கட்டணத்தை வந்து 2 மாதம் சொன்னதை மாதம் மாதம் மின் கட்டணம் எடுக்கிறதுக்கு கொண்டு வந்துட்டோம், இப்படி அவருடைய சாதனைகள்லாம் சொல்லிட்டார்னா அவர் வந்து எதுக்காக போய் குழந்தைங்களை வந்து குளிக்க வைக்கிறது, குளிப்பாட்டி விடுறது, என்னது துணி துவைச்சி கொடுக்கறது, இது அப்புறம் வந்து இன்னும் ஒரு கொடுமை வந்து கலைஞர் மாதிரியும் அண்ணா மாதிரியும் நம்முடைய முதலமைச்சர் மாதிரி எல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டு அது மக்களை போய் கேலிப்படுத்துறது. அதை தாண்டி பணம் பொருள்லாம் வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நகையிலேருந்து கொலுசுலேருந்து புடவையிலேருந்து என்னென்ன ஒரு வகையில் மக்களை வந்து கேவலப்படுத்த முடியுமோ, மக்களுடைய ஏழ்மையை. இப்போ ஒரு திருடனை போய் நீ திருடன் சொன்னால் இல்லை நீ தான் திருடன் சொல்கிறான்னு சொல்கிற மாதிரி அந்த ஊழலில் இவன் பண்ணுற ஊழலில் மக்களையும் சேர்த்து பங்களிக்க வைக்கிற மாதிரி மக்களையும் ஊழல்வாதியாக ஆக்கணும் தான் திராவிட மாடல். அதில் தவிர வேறு எதுவுமே இல்லை. இந்த Erode கிழக்கு பக்கத்து தொகுதி மக்கள்லாம் எங்கள் எம்எல்ஏவும் இருக்காரே, அவர் போய் பாருங்கள், அவர் எப்போ தான் அவர் வந்து மரணம் அடைவார்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. நான் நகைச்சுவைக்காக நிறைய மீம்ஸ் பார்த்தோம். நான் கூட ஒரு நினச்சி நினச்சி சிரிப்பு வந்தது.
வடிவேலு ஒரு திரைப்படத்தில் வருவார் இல்லையா, அது மாதிரி நான் வந்து கழிவறைக்கு போயிட்டு வந்துட்டு திமுக காரங்க வருவாங்க, நான் வெயிட் பண்ணட்டுமான்னு யோசனை பண்ணுறாருன்னா அது நினைக்கிறதுக்கே ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் யதார்த்தமாக நடந்தது. எல்லா விதமான அதிகார துஷ்பிரயோகம், அமைச்சர்களுக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு 10 பூத்து பகுதியை பிரித்து கொடுத்து எவ்வளோ முடியுமோ முதல் முறையாக நாமெல்லாம் ஏற்கனவே தெரியும் திருமங்கலம் ஃபார்முலா இதெல்லாம் சொல்லுவாங்க, இடைத்தேர்தல்னாலே இப்படி ஒரு ஃபார்முலா கொண்டு வந்தோன்ட்டு. அதெல்லாம் தேர்தல் கடைசி நாளில் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ தேர்தல் முடியுதுன்னா அதன் பிறகு இரவோடு இரவாக பணம் கொடுப்பாங்க, ஒரு கவரில் வச்சு போடுவாங்க, இப்படிலாம் நடந்தது. ஆனால் பட்டவர்த்தனமாக ஒரு அமைச்சர் கேட்குறாரு, பணம் வந்துடுச்சா உங்களுக்கு டோக்கன் வந்துடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளோ மோசமான ஒரு அதிகார துஷ்பிரயோகம் இந்த ஒரு இடைத்தேர்தலில் ஒரே ஒரு இடத்துக்காக. உண்மையிலே தரந்தாழ்ந்து போன ஒரு அரசியல் தமிழ்நாட்டில். அதுதான் திராவிட மாடல்னு ஸ்டாலின் சொல்ல வராரான்னு தெரியல. புதிய Erode கிழக்கு மாடல் வந்து மக்களை நம்மளாம் வந்து இந்த ஆடு மாடுகள் எல்லாம் கட்டி வச்சுருப்போம் இல்லையா, பட்டி மாதிரி வச்சுட்டு அவங்க வெளியில் எங்கேயும் போயிடக்கூடாதுன்ற அது மாதிரி அதிமுகவுக்கோ எதிர்கட்சிகளுக்கு போய் எதுவும் வேலை செஞ்சிடக்கூடாது, அவங்களுடைய பிட் பேவர் நோட்டீஸ் கூட அவங்க வாங்கக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு ஏரியாவிலும் ஆடு மாடுகளை அடைச்சி வைக்கிற மாதிரி ஒரு பட்டி மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி அதில் வந்து ஒரு கணவர் வந்து போய் கேட்டிருக்காரு 3 நாளைக்கு முன்னாடி, ரொம்ப அவசரம், வீட்டில் ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, சீரியஸாக இருக்காங்க, என் மனைவியை கொஞ்சம் அனுப்புங்க. அதெல்லாம் முடியாது, சாயந்தரம் தான் அனுப்ப முடியும்னு சொல்லியிருக்காங்க. இல்லையோ நானும் 500 ரூபாய் பணத்தை கொடுத்துட்றேன் ஐயா, மனைவியை அனுப்பி விடுங்கய்யா, நான் 500 ரூபாயும் பிரியாணியை கொடுத்துட்றேன் ஐயா, அனுப்பி விடுங்கய்யான்னு சொல்கிற அளவுக்கு அவங்கள வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. நகைச்சுவையாக வர்றதுக்கு இன்னும் கூட வந்து காலையிலேருந்து இருக்காங்களே, சும்மா இருக்க முடியாதுன்றதுனால உங்களுக்கெல்லாம் வந்து டிவியில் படம் போட்டு காமிக்கிறோம் அப்படிலாம் கூப்பிட்டு போயிட்டு துணிவு படம் போடுறோம் அப்படிலாம் சொல்லிட்டு கடைசியில் கழக தலைவன் படம் போட்டு மக்கள் பிச்சு அடிச்சுட்டு வழியில் வர முடியாத சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ரொம்ப மோசமாக இருக்குது ஜனநாயகத்தில். நான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்க ஒரு இடைத்தேர்தல் வெற்றிக்காக எந்த அளவுக்கு இந்த திமுகவும் கூட்டணி கட்சியும் இளங்கோவனே அவரே சொல்கிறாரு, எனக்கு 2000 ஓட்டு கூட போகாது, நான் வந்து இப்போ எனக்கு வந்து செல்வாக்கெல்லாம் கிடையாது, ஆனால் திமுக காரங்க வந்து அவங்க என்னை ஜெயிக்க வைப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு எப்படி என்னை ஜெயிக்க வைக்கணுன்ற திறமை அவங்களுக்கு தெரியும், ஏன்னா நீட்டெல்லாம் ஒழிச்சா இருக்கிறதுல, அப்புறம் வந்து இல்லத்தரசிகளுக்கெல்லாம் மாதந்தோறும் 1000 அப்படி பல சாதனைகளை செஞ்சுட்டார் இல்லையா அந்த 2 வருஷத்தில். ஸோ அந்த சாதனைகளெல்லாம் சொல்லி என்னை ஜெயிக்க வைப்பார் அப்படின்னு சொல்லி EVK செல்வங்கோன்னு வெக்கமானம் இல்லாமல் ஒரு சின்ன இடைத்தேர்தல் வெற்றி, இன்னும் ஒரு 2.5 வருஷம் பதவியில் இருக்கிற ஒரு வெற்றிக்காக, ஒரு சட்டமன்ற உறுப்பினர்ன்ற பதவிக்காக ஜனநாயகத்தை மிதித்து கேவலமாக்கி மக்களை கூட இந்த ஊழலில் பங்கெடுக்கக்கூடிய அளவில் அவருடைய மக்களுடைய ஏழ்மையை பயன்படுத்தி ரொம்ப மோசமான ஒரு முன்னுதாரணத்தை இந்த தேர்தல் தமிழகம் சந்திக்கிறது. உண்மையிலே இது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவான விஷயம்தான் நான் நினைக்கிறேன்.
சார், அடுத்த கேள்வியை பார்க்கும்போது அமெரிக்க இன்வெஸ்டர் ஜார்ஜ் சொரோஸ் பிரதமர் மோடிக்கு அகெயின்ஸ்டாக வந்து கிட்டத்தட்ட இன்டைரக்டாக மோடி ஆட்சியை வந்துட்டு வீழ்த்தணுங்கிற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி நீங்கள் இதை பார்க்குறீங்க சார்?
இல்லை, 2024 பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வந்து 400 இடங்களுக்கு மேலே பிடித்து வெற்றி பெற போகிறாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி எதிர்கட்சிக்காரங்கள்லேருந்து மோடி அவர்களை தொடர்ந்து எதிர்த்து வர ஊடகவியலாளர்கள் முதல் ஒன்று எல்லாருக்குமே இது தெரிஞ்சு போனது. ஏன்னா அவருடைய சாதனைகள் இந்த 8.5-9 வருஷத்தில் மிகப்பெரிய சாதனைகளை, அந்த சாதனைகள் தொடரணும்னு சொன்னால் இந்த நாடு வந்து உலகளாவிய வல்லரசாக மாறணும். இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார சூழ்நிலையில் கூட இந்த நாடு 5வது இடத்துல பிரிட்டன் எல்லாம் பின்னுக்கு தள்ளி மேலே வந்தாச்சு. இதெல்லாம் தெரிஞ்சு போயிருக்கு. உலகளாவிய அளவில் ஒரு பயம் இருக்குது. ஏற்கனவே இந்தியா உலகத்தினுடைய பெரிய வல்லரசாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றனால அதுக்காக இந்த மாதிரி பல முயற்சி எப்பயுமே நடக்கிறது தான். ஆனால் இந்த ஜார்ஜ் சோரஸ் மிகவும் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு நபர் என்பது நான் சொல்கிறத விட நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எங்களுடைய போட்டுதலுக்குரிய ஜெய்சங்கர் அவர் சொல்கிறாரு. அவர் ஒரே வார்த்தையில் திருக்குறள் மாதிரி சொல்கிறாரு, ரிச் ஓல்டு டேஞ்சரஸ் மேனிப்புலேட்டர்னு. அப்படி அதுதான் உண்மையாலுமே இந்த பணத்தை எப்படியோ தவறான வழியில் சம்பாதிச்சுட்டு உலகளாவிய அளவில் ஒரு வலதுசாரி சித்தாந்தம் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உடைய ஒரு ஜார்ஜ் சோரஸ் எப்படியெல்லாம் பயன்படுத்தி அவர்கிட்ட இருக்கிற இல்லீகலாகவோ லீகலாகவோ அவர் சம்பாதிச்ச பணத்தை வச்சு உலகளாவிய அளவில் ஒரு நேரடியாக இடதுசாரிக்கான ஆதரவு என்று இல்லாமல் இடதுசாரியான அந்த முயற்சி. இப்போ இடதுசாரி தானே கார்ல் மார்க்ஸ் தான் சொன்னார் இல்லையா, கடவுள் இல்லை, மதம் அப்படின்னு அதெல்லாம் எதுவுமே இல்லை, யார் வேணாலும் யாரோட வேணாலும் இருக்கலாம், அந்த மாதிரி வந்து பாலியல் ரீதியான எல்லாருக்கும் எல்லா உரிமை இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு உலகத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு பணக்கார, ஒரு டேஞ்சரஸான ஒரு பணக்கார ஆள். ஆனால் அவர் நினைச்சார் இல்லையா, அது இந்த நம்ம தமிழில் ஒரு கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவான்னு ஒரு முனிவரை பற்றி சொல்லுவாங்க. அது மாதிரி இவர் ட்ரம்ப்புன்னு நினச்சிட்டார். இவர் வந்து நிறைய பேரை வந்து கவுத்துட்டாரு. நான் வந்து போரிஸ் ஜான்சன், ட்ரம்ப், இது மாதிரி ஒரு சில அதிபர்களை, இப்படி ஒரு சில மற்ற நாட்டு தலைவர்கள் எல்லாம் வந்து தலைமை பதவிக்கு வர்றதை வந்து தடுக்கிறதுக்கான முயற்சி எடுத்து அதில் கொஞ்சம் வெற்றியும் பெற்றுட்டார் இல்லையா. அதே மாதிரி இந்தியாவில் கூட பாரத பிரதமர் மோடி அவர்களை நான் தைரியமாக சொல்ல, பின்னாடி இயக்கிட்டு இருந்தார். இப்போ ஓப்பனாக வந்து நிச்சயமாக இதுக்காக நான் $1 பில்லியன் கூட செலவு பண்ண போகிறேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காரு. அவருடைய சித்தாந்தம் நிச்சயமாக எடுபடாது. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரையில் சுதந்திர போராட்ட காலமோ அதுக்கு முன்னாடி காலத்தில் கூட எதிரிகள் வெற்றி பெற்றாருங்கன்னு சொன்னால் அது எதிரிகளுடைய பலம் கிடையாது. அது நம்ம நாட்டில் இருக்கிற நம்ம கூட இருந்த எட்டப்பன் மாதிரி கூட இருக்கிற துரோகிகள் வந்து இந்த நாட்டை காட்டி கொடுக்கறதுக்காக அல்ப விஷயத்துக்காக காட்டி கொடுக்குற இருக்கிற மாதிரி துரதிருஷ்டவசமாக இன்றைக்கி கூட நம்ம நேரடியாக வெளிப்படையாக சொல்ல முடியலன்னா கூட எதிர்கட்சியாக வருவதற்கு கூட லாயக்கில்லாத காங்கிரஸ் கட்சி, அவங்களுடைய முன்னாள் பிரதமருடைய மகள் அம்ரித் சிங்னு நினைக்கிறேன், அவங்க வந்து இந்த ஜார்ஜ் சோரசனுடைய ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷனுடைய ஒரு பொறுப்பில் இருந்துட்டு தமிழ் இந்தியாவில் ஒரு சில வேலையை அவங்களுக்காக பண்ணுறாங்க. நம்ம இப்போ நடத்தினார் இல்லையா நம்மளுடைய ராகுல் காந்தி நடத்தின பாரத் ஜோடோ யாத்திரை, அதில் கூட அந்த ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷனுடைய வைஸ் பிரசிடென்ட் ஒருத்தர் வந்து அவரோட ராகுல் காந்தியோட நடைப்பயணம் போனதில் நமக்கு தெரியும். சசி தரூர்லாம் வெளிப்படையாகவே அது ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே ராகுல் காந்தி ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷனுக்கு எந்தெந்த நாட்டில இருந்தெல்லாம் உதவி வருது இதெல்லாம் தெரியும். ஸோ இந்த மூலமாகத்தான் அவர் வந்து ஒரு இன்ஸ்டபிலிட்டி கொண்டு வரணும், இப்படி வலதுசாரி ஒரு நாட்டினுடைய கலாச்சாரத்தோட கூடிய ஒரு வளர்ச்சி, அதுதான் வந்து வெறுமனே பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் அந்த வளர்ச்சி வந்து அந்த நாட்டோட கலாச்சாரம், அந்த நாட்டினுடைய பண்பாடு, அதோடு சேர்ந்து உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தலைமையாக அந்த நாடு வரும்பொழுது தான் நம்ம விஸ்வகுருன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி விஸ்வகுருவாக நரேந்திர மோடி அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருப்பதாக உலகத்தில் இருக்க எல்லாரும் தெரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி வந்து ஜார்ஜ் சோரஸ் போன்ற ஆட்கள் எல்லாம் மற்ற நாடுகளை மற்ற வந்து ஒரே நாளில் நான் வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்தை வந்து கவுத்துட்டோம், ஒரே நாளில் இத்தனை இன்ஸ்டிடியூஷன்லாம் காலி பண்ணிட்டோம், பேங்க்கை வந்து எப்படி நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மாதிரி இங்கிலாந்தினுடைய வங்கியெல்லாம் நான் ஒரே நாளில் காலி பண்ணிட்டோம்னு நினச்சாரோ அந்த தைரியத்தோட அந்த திமிரோட இந்தியாவில் கூட நான் மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. நிச்சயமாக இந்திய மக்கள் பெரும்பான்மையான 130 கோடி மக்களும் பாரத பிரதமருடைய அயராத உழைப்பையும் வளர்ச்சியும் கண்கூடாக பார்த்துக்கிறதுனால இந்த பம்மாத்து, இந்த வித்தை, இந்த பயமுறுத்தல் இதெல்லாம் நிச்சயமாக நடக்காது. எத்தனை நம்மளுடைய நாட்டில் இருக்க துரோகிகள் இணைந்தாலும் கூட, எத்தனை ஜார்ஜ் சோரஸ் வந்தாலும் கூட பாரத பிரதமருடைய வளர்ச்சியோ 2024 மீண்டும் அவர் வருவதையோ இன்னும் 20 ஆண்டுகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருப்பதையோ கூட தடுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
சார், கடைசி கேள்வியை பார்க்கும்போது நீங்கள் சில நாட்களுக்கு முன்பு ஒரு கேண்டில் லைட் மார்ச், அதாவது இராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டது சம்மந்தமாக ஒரு கேண்டில் லைட் மார்ச்சில் கலந்துட்டீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு போராட்டம் ஒன்று கலந்துட்டீங்க, ஒரு காவல்துறை கொலைப்பட்ட சம்மந்தமாக ஒரு போராட்டம் கலந்துட்டீங்க. ஸோ என்ன நடக்குது சார் இங்கே?
இல்லைங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்கான்னே தெரியல. கடந்த 2 வருஷமாக வழக்கமாக திமுக ஆட்சி வந்தாலே கட்ட பஞ்சாயத்து, ரவுடித்தனம், இந்த மாதிரி நில அபகரிப்பு இதெல்லாம் வந்து தொடர்பாக இருக்கும், தொடர் கதையாக இருக்கும். அதுலேருந்து எந்த விதமான கீழே இருக்கிறவங்களுடைய அவங்கள வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான தைரியம் வந்து முதலமைச்சருக்கு எப்பயுமே இருந்ததில்லை. ஆனால் இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு நாளைக்கு பல கொலை, ஒரே நாளில் 9 கொலை நடந்திருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. நான் கூட அந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்லியிருந்தேன், இது மாதிரி வந்து சாராயம் விற்றதுக்கு எந்த மாவட்டம் அதிகமான இலக்கு வச்சு பொங்கலுக்கு சாராயம் விற்றாங்களோ அவங்களுக்கு சான்றிதழ் கொடுத்தாரு செந்தில் பாலாஜி அமைச்சர் கையெழுத்து போட்டு. அது மாதிரி முதலமைச்சர் கூட அறிவிக்கை கொடுக்கலாம், அடுத்த தடவை வந்து எந்த மாவட்டத்தில் அதிக கொலை நடக்குதோ அந்த மாவட்டத்து கலெக்டருக்கோ அல்லது அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரிக்கோ வந்து சான்றிதழ் கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில். சட்டம் ஒழுங்கு பற்றி கவலை பண்ணுறதுக்கு அவருக்கு நேரம் இல்லையா அல்லது அவரால் முடியாதா? ஏன்னா அவருக்கு வந்து சைக்கிள் ஓட்டுறாரு, அப்புறம் வந்து ஜிம்மில் போய் சட்டெல்லாம் போடாத வந்து ஏறி ஏறி பெஞ்சில் ஏறி ஏறி இறங்குறாரு, இப்படி அட்வைஸ் பண்ணுறாரு, ஷூட்டிங் நடத்துகிறாரு. போயிட்டு கொலக்கரையில் உட்காந்துட்டு ஆளே இல்லைன்னு பார்த்தா சைடில் ஒரு 15 கேமரா வச்சுட்டு இருக்கான் நைட்டு 9 மணிக்கு. இப்படி ஒரு ஷூட்டிங் அரசாங்கம், எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுற தன்மை, இப்படி தான் ஒரு அரசாங்கம் நடக்குதே தவிர, ஆனால் சட்டம் ஒழுங்கு பற்றி அவங்க துளி கூட கவலைப்படல. கூலிப்பட சாதாரண 100-200 ரூபாய்க்கெல்லாம் கொலை பண்ணுற அளவுக்கு ரொம்ப மோசம். அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம ஹிந்து இயக்கங்களில் நாங்கள் நூற்றுக்கணக்கான ஹிந்து காரியகர்த்தர்களை நாங்கள் பலிதானம் கொடுத்துருக்கோம் இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக. எதுக்கு எவ்வளோ பேரை வெட்டி கொலை பண்ணியிருக்கானுங்க. அதுக்கெல்லாம் உடனே காவல்துறையும் அப்போ இருக்கிற ஒரு சில அதிகாரிகளும் உடனே திமுக காரங்கெல்லாம் இடதுசாரிங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து குடும்ப பிரச்சனை, அந்த பிரச்சனை, மகளிர் பிரச்சனை, அவங்களுக்குள்ளார சொத்து இஷ்யூ அப்படி தான் சொல்லி அதை வந்து சுருக்க பார்ப்பானுங்க. ஆனால் அதை வந்து இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா? இப்போ காவல்துறையில் வேலை செய்கிறவங்க இராணுவ அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை, நாட்டை காக்கிற இராணுவ அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுக்கு மறுநாள் நடந்தது, நாங்கள் நங்கநல்லூர் பகுதியில் ஒரு காவலரை வெட்டி கொண்டுட்டாங்க. இந்த நான் காவலரை வெட்டி கொண்டது அதுக்கு முன்னாடி நடந்த செய்தியாக இருந்தால் நான் அதன் மறுநாள் நடந்த நங்கநல்லூரில் நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அது காவல்துறையில் வேலை செய்கிற ஒரு 4 மாத குழந்தை இருக்குது அந்த காவலருக்கு, அவருடைய மனைவிக்கு. அப்போ அந்த குழந்தைக்கு யார் பாதுகாப்பு? இப்போ இராணுவ வீரர் பிரபுவுடைய மனைவிக்கு யார் அரசாங்க வேலை? யார் யாருக்கோ ஒரு போர்வெல்லில் ஒரு குழந்தை விழுந்துச்சு. அந்த போர்வெல்ல போட்டது அந்த குழந்தையுடைய அப்பா. அது ஏதோ அந்த போர்வெல்ல விழுந்ததுக்காக ஒரு 10 நாள், அதுக்காக ஒரு வாரம் வந்து ரொம்ப வந்து துக்கம் விசாரித்தோம். அதுக்கு பிறகு எவ்வளோ ஊர்வலம், எவ்வளோ மெழுகுவர்த்தி, எவ்வளோ அமைதி ஊர்வலம், அந்த குழந்தைக்கு அந்த வீட்டுக்கு வேலை, அரசாங்க வேலை, உதவி லட்சக்கணக்கில் கொடுத்தீங்கல்ல. இப்போ ஒரு இராணுவ வீரருடைய மனைவி, அவங்களும் இளம், இப்போ இராணுவத்தில் வேலை செய்கிறாரு, இராணுவத்தினுடைய யூனிஃபார்ம் போட்டிருக்க ஒரு சிப்பாய், நாட்டுக்காக வேலை செய்கிறவர் லான்ஸ் நாயக்கு. அப்போ அவருடைய மனைவிக்கு வந்து அது எந்த உடனே அது குடும்ப தகராறு, 2 பேருக்குள்ளார 2 குடும்பத்துக்குள்ள நடந்த தகராறு, இப்படி ஒரு சுருக்கமாக அதை சுருக்கிறது தான் வந்து திராவிட மாடலு. ஏன்னா காவல்துறையில் வேலை செஞ்சாலும் சரி, அவங்க நாட்டுக்காக வேலை செய்கிறாங்க, சமுதாயத்துக்காக வேலை செய்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்காக வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி இராணுவத்தில். அதனால தான் நாம் நம்மளுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய அளவில் ஒரு உண்ணாவிரதம், காலையிலேருந்து அவர் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் அந்த உண்ணாவிரதத்தில் கலந்துக்கிட்டாரு. அதன் பிறகு நடந்த அந்த கேண்டில் லைட் மெழுகுவர்த்தி ஊர்வலத்தில், அமைதி ஊர்வலத்தில் பங்கெடுத்தாங்க. முதல் முறையாக பல நாட்டுக்காக 3 முறை போரில் பங்கெடுத்த மிகப்பெரிய விருதுகளை பெற்ற இராணுவ அதிகாரிகளால் கட்சி சகட கடந்து ஒரு இராணுவ அதிகாரி இராணுவ வீரருக்கு ஒரு மரியாதை செய்யணும், அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றணும்னு சொல்றதுக்காக எல்லாரும் வந்தாங்க. யாருமே நாம் வந்து யாரையுமே வாங்கன்னு கூப்பிடாமலே இராணுவ அதிகாரிகள் எல்லாம் ஏற்கனவே இராணுவ நாட்டுக்காக வேலை செஞ்சவங்க எல்லாம் இந்த மெழுகுவர்த்தி ஊர்வலத்திலையும் அந்த உண்ணாவிரத்திலையும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் வந்து இராணுவ வீரரை கொச்சப்படுத்துறது. அதில் நம்ம நாட்டில் அவங்க இப்போ எல்லாத்தையும் ஓட்டை வச்சு கணக்கு பார்க்குறாங்க. மாநில தலைவர் கூட அன்றைக்கி தெளிவாக சொன்னார், 2.5 லட்சம் குடும்பத்துக்கு மேலே அவங்க இராணுவ வீரர்களுடைய குடும்பம் இருக்குது. ஒவ்வொரு கிராமத்தில் வந்து இராணுவ வீரர்களுக்காக எவ்வளோ மரியாதை கொடுக்குறவங்க, உங்கள் சின்சியாரிட்டி, அவங்கக்கிட்ட இராணுவ வீரர்கள்ட்ட ஒரு ஒழுக்கம் இருக்கும், நேரம் தவறாமல் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அவங்கள வந்து சமுதாயத்துக்கு ஒரு பயனுள்ள வகையில் இருப்பாங்க. அவங்கள ஏன் நாம் வந்து அவங்களுடைய உயிர் வந்து சாதாரண விஷயமா? ஆகையினால நாம் வந்து ஒரு இராணுவ வீரர், ஒரு காவல்துறை, யார் சாமானிய மக்களுடைய அவருடைய உயிருக்கும் கூட ஒரு உத்தரவாதம் வேணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பாரதிய ஜனதா கட்சி அதுக்கான ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தணும். அதுக்காக அந்த மெழுகுவர்த்தி அந்த அமைதி ஊர்வலம் கூட நடத்தணும். நமக்கெல்லாம் தெரியும், கிண்டியிலெல்லாம் நிறைய அக்கா கனிமொழி அவங்களாம் டாஸ்மாக்லாம் மூடிட்டாங்க இல்லையா? அந்த இளம் விதவைகள் நிறைய உருவான மாநிலமாக தமிழ்நாடு ஆயிடுச்சுன்னு முதல்ல ரொம்ப சொன்னவங்கெல்லாம், நாங்கள் வந்த உடனே எல்லா டாஸ்மாக்கும் மூடிடுவோம், எங்கள் திமுக காரங்க யார் யாரெல்லாம் டாஸ்மாக் கம்பெனி வச்சுருக்காங்களோ ஒரே நாளில் எல்லாத்தையும் மூடிடுறோம் அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? இன்றைக்கி தான் மகளிருக்குன்னு தனியாக பார் திறக்கிற அளவுக்கு நம்ம நாட்டை முன்னேற்றி கொண்டு வந்திருக்காங்க. மகளிருக்குன்னு தனியாக சாராய கடை தந்திருக்காங்க. சாராய கடையுடைய எண்ணிக்கை அதிகமாக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் இதுதான் இவங்களுடைய திராவிட மாடலுடைய முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியினுடைய சாதனைன்னு அவங்க நினைக்கிறாங்க போல இருக்குது. ஆனால் சாமானிய மக்கள் வந்து இதில் மதம் இல்லாமல் ஜாதி இல்லாமல் ஒரு எந்த அரசு ஊழியராக அது யாருன்னு பார்க்காம ஒரு மனுஷனுடைய உயிர் முக்கியம், அந்த மனுஷனுடைய சட்டம் ஒழுங்கு அந்த நாட்டுக்கு முக்கியன்றதுனால ஒவ்வொரு உயிருக்கும் சம உரிமை கொடுத்து அதை வந்து அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது வாழ்வதற்குன்னு சொல்றதுக்காக போராடுற இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. ஆகையினால நாங்கள் இராணுவ வீரர்களுடைய பின்னாடி இருக்கிறோம். காவல்துறையில் யார் மரணித்தாலும் கொலை பண்ணாலும் அவர் பின்னாடி இருக்கிறோம். சாமானிய மக்களுடைய மரணத்துக்கு பின்னாடி கூட அவருடைய குடும்பமும் முக்கியம், அவரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆகையினால நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம்.
சார், பல விஷயங்கள் குறித்து உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி. வணக்கம், ஜெயந்த்.
நன்றி, நன்றி, வணக்கம் கணேஷ்.